தோழர்களுக்கு வணக்கம். தேசிய தலைவர்னு படம் எடுத்துட்டு எதுக்கு ப்ரோ தேவையில்லாத பிரச்சனையை உண்டாக்குறீங்க அப்படின்னு நாம சொல்லல. உங்களோட ரெண்டு அண்ணனுங்க அப்படியே கொதிச்சு எழுந்திருக்கானுங்க. இவனுங்களும் நல்லானுங்க கிடையாது, இவனே மிகப்பெரிய சாதி வெறி பிடிச்சவனுங்க தான். கவின் கொலை வழக்குல அந்த சைடு இருக்கிறவனும் இந்த சைடு இருக்கிறவனும் ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இந்த சாதிய வன்மத்தெல்லாம் கக்குனானுங்க. அப்போ இந்த சாதி வெறி பிடிச்சவனும் அந்த சாதி வெறி பிடிச்சவனும் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க போதே நமக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியா இருக்கு மனசுல. பேய்க்கும் பேய்க்கும் சண்டை அப்படிங்கிற மாதிரி சாதி வெறி பிடிச்சவனுக்கும் சாதி வெறி பிடிச்சவனுக்கும் சண்டை. இந்த தேசிய தலைவர் அப்படிங்கிற படம், இந்த படத்தோட டைரக்டர் யாரு அப்படின்னா அவர் ஒரு மிகப்பெரிய சாதி வெறி பிடிச்சவர். சௌத்ரி தேவர்னு ஒருத்தர் சுத்திட்டு இருப்பார் பத்தியா, சாதி வெறி ஆதரிச்சுக்கிட்டு ஆணவ படுகொலை ஆதரிச்சுக்கிட்டு சுத்திட்டு இருப்பார்ல, அவர் தான் இந்த படத்தினுடைய டைரக்டர். இந்த படம் யாரை மையப்படுத்தி எடுக்கப்பட்டது அப்படின்னா ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கம் அவர்களை மையப்படுத்தி எடுக்கப்பட்டது. பசும்பொன் முத்துராமலிங்கம் அவர்கள் சாதிக்கு அப்பாற்பட்ட தலைவர், அவர் சாதியை கடந்த தலைவர், சாதி வெறி வந்து அவர் மனசுல இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி எடுக்கப்பட்டிருக்கு. உண்மையாகவே ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கம் அவர்கள் ஒரு சாதி கடந்த தலைவரா, சாதி பார்வை அற்ற தலைவரா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒருபோதும் அதை நம்ம ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம். ஏன்னா தன்னுடைய பெயருக்கு பின்னால் சாதி பெயரை இட்டு அடையாளப்படுத்துகிற யாருமே சாதி கடந்த தலைவரா ஆகவே முடியாது. அதுபோல இவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஆன்மீகவாதி அப்படின்னு சொல்றாங்க. ஆன்மீகவாதி அப்படின்னாலே சனாதனத்தை ஏற்றுக்கொண்டவர் அப்படிங்கிறதா அர்த்தம். அப்போ சனாதனத்தை ஏற்றுக்கொண்டவர் அப்படின்றாலே சாதியை ஏற்றத்தாழ்வுகளையும் இவர் ஏற்றுக்கொண்டவராக தான் அர்த்தம். அப்போ சாதியை ஏற்றத்தாழ்வுகளை இவர் ஏற்றுக்கொண்டவராக இருப்பினும் இவர் எப்படி ஒரு சாதியற்ற தலைவராக கருதப்படுவார்? இதற்கப்புறம் ஐயா இமானுவேல் சேகரனார் அவருடைய படுகொலை. இமானுவேல் சேகரனார் அவருடைய படுகொலையில ஐயா முத்துராமலிங்கம் அவர்களுக்கு பங்கு உள்ளதானா? பங்கு உள்ளது. இவர் தான் போய் வெட்டினாரு, இவர் தான் போய் கொலை பண்ணாருன்னு நாம சொல்லல. ஆனா இவருடைய ஆதரவாளர்கள் தான் ஐயா இமானுவேல் சேகரனார் அவர்களை வெட்டினது. இவர் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா, ஏன்னா அன்னைக்கு தேவர் சமூகமே முத்துராமலிங்கம் ஐயா முத்துராமலிங்கம் அவருடைய கட்டுப்பாட்டுல இருந்ததுன்னு தான் சொல்ல முடியும். இவர் ஒரு கட்டளை இட்டிருந்தா தன்னுடைய தொண்டர்களுக்கு, தன்னுடைய சமூக மக்களுக்கு, என்னால இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு எதுவும் ஆகக்கூடாது, நீங்க எதுவுமே பண்ணக்கூடாது, உங்களால ஒரு சேதாரம் கூட அவருக்கு ஆகக்கூடாது அப்படின்னு ஒரு கட்டளை இட்டிருந்தா அன்னைக்கு அவர் படுகொலை செய்யப்பட்டிருக்க மாட்டார். இதெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் உங்களை நாங்க எப்படி சாதியற்ற தலைவராக ஏற்றுக்கொள்வோம்? இப்போ நாம இவ்வளவுக்கு பேசணும் இல்லையா? இப்போ நம்ம பேசுனதுல எந்த ஒரு அடிப்படை புரிதலும் இல்லாம ஒரு கூட்டம் சுத்திக்கிட்டு வரும் பாருங்களேன். ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கம் அவர்களை பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்னு சொல்லாம பசும்பொன் முத்துராமலிங்கம் அப்படின்னு பெயரை சொல்லி இழிவுபடுத்துறாரு அப்படின்னு ஒரு கூட்டம் சுத்திட்டு வரும் பாருங்களேன். நாங்க ஐயா இமானுவேல் சேகரனார் அவர்களை ஐயா இமானுவேல் சேகரனார் தான் சொல்லுவோம். நாங்க ஐயா இரட்டைமலை சீனிவாசனார் அவர்களை ஐயா இரட்டைமலை சீனிவாசனார் தான் சொல்லுவோம். அதே வரிசையில ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கம் அவர்களை ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கம் தான் சொல்லுவோம். ஏன்னா நாங்க சாதி பெருமையை பெருசா நினைக்கிறோம் இல்ல, நாங்களாம் சுயசாதி பெருமையை வெறுக்கிறோம்டா. நாங்க எப்படா பிற சாதி பெருமையை பத்தி தூக்கி பேசுவோம்? நன்றி, வணக்கம், ஜெய் பீம்.